எளிமையான வாழ்க்கைன்னா என்னது அப்படின்னா, எளிமையாக வாழ்றனா எளிமையான ஆளுன்னு சொல்கிறாங்க. எளிமையான வாழ்னு அப்போ எளிமையானவங்க என்னப்பா சாப்பிடணும், எளிமையானவங்களுடைய உணவு எது, எளிமையானவங்களோட இருப்பிடம் எப்படி இருக்கணும், எளிமையானவங்க என்ன மாதிரியான ஆடை அணியணும், இதில் வந்து குழம்பிடுவாங்க. நம்ம எளிமையானவன்னு சொல்கிறோம் அப்படின்னா நம்ம வீடு எப்படி இருக்கணும் எல்லாருமே யோசிப்பாங்க. ஒரு எளிமையான ஆளுன்னு சொல்கிற ஒருத்தர் வந்து ஒரு வீடு கட்டுறாருன்னு வச்சுங்களேன், நம்ம எளிமையானவர்னு சொல்கிறோம் அப்படின்னா நம்ம வீடு எப்படி இருக்கணும் அப்படின்னு அவருக்கு ரொம்ப குழப்பமாயிரும். ஏன்னா இங்கே வந்து பலதரப்பட்ட வீடு இருக்குது, பெரிய பங்களா இருக்குது, வாடகை வீடு இருக்குது, குடிசை வீடு இருக்குது, பெரிய வீடு அப்படிலாம் நிறைய. அப்போ என்ன மாதிரி வீடு ஒரு எளிமையானவர்னு சொல்லிக்கிறார்ல, அவருக்கு அவருடைய வீடு எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும், எளிமையானவர் வசிக்கக்கூடிய வீடு எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும், எளிமையானவர் சாப்பிடுகிற சாப்பாடு எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும், எளிமையானவரின் உணவு, எளிமையானவரின் உடை, எளிமையானவர் அணிகிற ஒரு கடிகாரம், இப்படி எளிமையானவர் பயன்படுத்துகிற ஒரு மொபைல் ஃபோன், இப்படி எளிமையானவரின் எளிமையானவர் பயன்படுத்துகிற ஒரு பொருள், உறைவிடம், உடை, இதெல்லாம் எப்படி உணவு, இதெல்லாம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்றால் எல்லோரும் பயன்படுத்த முடிகிற ஒன்று தான் எளிமையானவருக்கானது. எளிமையானவர்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, எளிமையானவருடைய ஒரு இருப்பிடம், எளிமையானவருடைய வாழ்க்கைங்கிறது வந்து எல்லாராலையும் வாழ முடிகிற ஒரு வாழ்க்கை, அதான் எளிமையானவர்களின் வாழ்க்கை. எளிமையானவர்னு சொல்கிறாங்களா, அவங்க எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும் அப்படின்னா, அவர் வாழ்கிற வாழ்க்கை இந்த உலகத்தில் எல்லோராலும் வாழ முடிகிற ஒரு வாழ்க்கையாக இருக்க வேண்டும். அவரை பார்த்தாலே எளியவர்களுக்கு நம்பிக்கை வர வேண்டும். எளிமையானவர்களுக்கு ஒரு ஒரு அதாவது எளிமையானவர்னு ஒருத்தர் சொல்கிறார்ல, எளிமையானவர்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கணும் அவர். ஒவ்வொருத்தரும் எளிமையானவர்னு சொல்கிற ஒவ்வொருத்தரும் எளிமையானவர்களுக்கு முன்னுதாரணமாக இருந்து எளிமையானவர் ஒவ்வொருவரும் அவரை முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு அவரை போல வாழணும், வாழலாம், அந்த நம்பிக்கை அவர்களுக்கு வர வேண்டும். அதாவது எல்லோருக்குமான ஒரு வாழ்க்கை, எல்லோரும் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை தான், எல்லாராலையும் வாழ முடிகிற ஒரு வாழ்க்கையை தான் எளிமையானவர்னு சொல்கிறார்ல அவர் வாழணும். எல்லாரும் சாப்பிட முடிகிற ஒரு வாழ்க்கை, எல்லாராலையும் இந்த உணவு சாப்பிட முடியும்பா அப்படின்னு சொல்கிற ஒரு உணவை தான் இந்த எளிமையானவர்கள் சாப்பிடணும். தன்னை எளிமையானவர்னு சொல்லிக்கிறாங்கல்ல, அவங்க எந்த உணவை சாப்பிடணும்னா எல்லாராலையும் இந்த ஒரு உணவை சா இந்த உணவை சாப்பிட முடியும், இது அந்த அளவுக்கு எளிமையானது, அந்த உணவை தான் எளிமையானவர்னு சொல்லிக்கிறார்ல அவர் சாப்பிடணும். உதாரணத்துக்கு வந்து இப்போ பாதாம் பிஸ்தாலாம் இருக்குது, அதை வந்து எல்லாராலையும் சாப்பிட முடியுமா? அது ரொம்ப விலை உயர்ந்த உணவு. பாதாம் தங்க பஸ்பம் அப்படின்லாம் அந்த உணவெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விலை உயர்ந்தது. அப்போ அந்த உணவை வந்து எல்லாராலும் அப்போ எல்லார எல்லாருக்கும் பொதுவானது கிடையாது. அது எளிமையானவர்கள் எளிமையானவர்களின் உணவு கிடையாது. ஏன்னா இது எல்லாருக்கும் பொதுவான ஒரு உதா உணவாக அதை சொல்ல முடியாது. நம்மளை இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி இப்போ எளிமையானவர் நீங்கள் பாதாம் பிஸ்தாலாம் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு இந்த மக்களுக்கு சொல்ல முடியுமா? அது எல்லாராலும் சாப்பிட முடியாது. அப்படின்னா அது எளிமையானவர்களுடைய உணவு கிடையாது. அப்போ எளிமை எல்லாராலையும் சாப்பிட முடிகிற ஒரு உணவை தான் எளிமையான உணவு, எளிமையானவர்களின் உணவு அப்படின்னு எளிமையானவர்னு ஒருத்தர் நான் தன்னை நம்புறார் பாருங்க, அவர் அதை சாப்பிடணும். இப்போ ஒரு கடிகாரம் ஒருத்தர் வாங்குறாரு, எளிமையானவர்னு சொல்கிறாருல ஒருத்தர், அவர் ஒரு கடிகாரம் வாங்குறாருன்னு வைங்க, அவர் என்ன மாதிரி கடிகாரத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும்? அவர்கிட்ட பணம் நிறைய இருக்கலாம், அப்படி இருந்தால் கூட அவர் என்ன மாதிரியான கடிகாரத்தை அணிய வேண்டும் என்றால் விலை உயர்ந்த கடிகாரம் பத்தாயிரம் இருபதாயிரம் அந்த மாதிரிலாம் இருக்குது. ஒரு லட்ச ரூபா இப்போ எத்தனை லட்சத்துக்கும் உங்களுக்கு கடிகாரம் இருக்குது, கை கடிகாரம். ஆனால் அவர் என்ன மாதிரியான கடிகாரத்தை அணியணும்னா எல்லாராலையும் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாராலையும் வாங்க முடிகிற ஒரு கடிகாரம், அதுக்காக மட்டமாகவும் இருக்கக்கூடாது, தரமாகவும் இருக்கணும். அதுக்காக வந்து எளிமையானவர்னா அவருக்கு இது அவர் பயன்படுத்துகிற எதுவுமே தரம் இருக்காது. தரம் இல்லாத வீட்டில் இருப்பார், தரம் இல்லாத ஆடைகளை அணிவார், தரம் இல்லாத உணவுகளை சாப்பிடணும் அப்படின்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. எளிமையிலும் தரம் இருக்குது. எளிமையினாலே அதில் தரம் கிடையாதுன்னு அர்த்தம் கிடையாது. தரம் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அது வந்து மட்டமாக போயிடக்கூடாது. தரமான ஒரு உணவு, தரமான ஒரு உடை, தரமான ஒரு கடிகாரம், தரமான ஒரு மொபைல். ஆனால் அது எளிமையான விலை, எல்லாராலையும் வாங்கக்கூடிய ஒரு விலை. எல்லாருமே தரமான ஒரு விஷயத்தை பயன்படுத்தணும். அதே நேரத்தில் மட்டமான விஷயத்துக்கும் போய் ரொம்ப மலிவாக சீப்பாகவும் போயிடக்கூடாது, அது ரொம்ப காஸ்ட்லியாகவும் போயிடக்கூடாது. அப்போ அது எல்லாருக்கும் எல்லாராலையும் வாங்க முடியாது. அப்போ தரமானது எல்லாருக்கும் கிடைக்கணும். அதே நேரத்தில் எல்லாராலையும் வாங்க முடிகிற ஒரு கை கடிகாரம், ஒரு மொபைல் ஃபோன், ஒரு ஆடை, ஒரு உணவு, இது எல்லாராலையும் வாங்க முடியும். எல்லாராலையும் வசிக்கக்கூடிய ஒரு வீட்டில் அவர் வசிக்க வேண்டும். எளிமையானவர் சொல்கிறார்ல, அவர் அவர் எப்படிப்பட்ட வீட்டில் வசிக்கணும் அப்படின்னா எல்லாராலையும் வசிக்க முடிகிற ஒரு வீடு. இப்போ பெரிய பங்களாவில் வந்து ஒரு எளிமையானவர் வசிச்சாருன்னா அது எல்லாராலையும் வசிக்க முடியாது. எல்லா எல்லாரும் அவ்வளோ பெரிய பங்களா கட்ட முடியாது. அப்போ எளிமையானவர் எல்லாராலையும் கட்ட முடியும் வசிக்கக்கூடிய ஒரு இருப்பிடம் எப்படி இருக்கும்? ஒரு பத்து அடி நீளம், பத்து அடி அகலம், பத்து, இதுதான் ஒரு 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 படுக்கை அறை. அப்புறமா ஒரு சின்னதாக ஒரு சமையலறை, சின்னதாக ஒரு குளியலறை, சின்னதாக ஒரு கழிவறை. இதுதான் ஒருவர் வசிக்க எல்லாராலையும் இந்த மாதிரியான ஒரு இருப்பிடத்தில் ஒவ்வொருவரும் வசிக்க முடியும் இந்த உலகத்தில். அப்போ அதை எளிமையானவர்களின் இருப்பிடமாக நம்ம சொல்லலாம். எளிமையானவர்கள் அது போன்ற இருப்பிடத்தில் தான் வசிக்க வேண்டும். மிகப்பெரிய வீடுகளில் எளிமையானவர்கள்னு தன்னை சொல்லிக்கிறாங்களோ அவங்க வசிக்கக்கூடாது. ஏன்னா அதை வந்து எல் எளிமையானவர்கள் எப்படிப்பட்ட வீட்டில் வசிக்க வேண்டும் என்றால் எல்லாராலையும் இந்த உலகத்தில் வசிக்க முடிகிற ஒரு வீட்டில் தான் எளிமையானவர்கள் வசிக்க வேண்டும். அப்போ பெரிய பங்களாக்களில் எல்லாரும் வசிக்க முடியுமா? எல்லாருக்கும் அதை வந்து கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. அப்போ சின்னதாக ஒரு ஆளுக்கு வந்து பத்து ஒரு படுக்கை அறை, பத்து அடி நீளம், பத்து அடி அகலம், இதுதான் வந்து ஒரு படுக்கை அறை. இந்த மாதிரியான ஒரு இருப்பிடத்தில் தான் இது போதுமானது. இதை இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாத்துக்கும் இது தேவைன்னு நம்ம சொல்லலாம். இது எல்லாராலையும் பெற முடியும். இது தரமானதும் கூட. இதை விட ரொம்ப சின்னதாகவும் இருக்கக்கூடாது. சும்மா நாலு அடி அகலம், நாலு அடி நீட்டத்தில் இதில் ரெண்டு மூணு பேர் காலை மடக்கிட்டு படுக்கணும், இதுதான் எளிமையானவர்களின் இருப்பிடம், இதுதான் அப்படின்னு சொல்லக்கூடாது. எளிமையானவர் அப்படிங்கிறதுக்காக அவர் தன்னை சிரமப்படுத்திக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதுக்காக ரொம்பவும் தாராளமாகவும் பெருசாகவும் இருக்கக்கூடாது. அதனால் எளிமையானதுன்னா என்னென்னா, எளிமையானதுன்னா எல்லாருக்கும் எல்லாராலையும் வாழ முடிகிற ஒரு வாழ்க்கை தான் எளிமையான வாழ்க்கை. எல்லாராலையும் வாழ முடியும். அப்போ குடிசை தான் எல்லாராலையும் வாழ முடியும், எல்லாருக்குமான வீடுங்கிறது குடிசை தான் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் கண்டிப்பாக குடிசை என்பது எளிமை கிடையாது. ஏன்னா குடிசையில் யாரும் இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழக்கூடாது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் காங்கிரீட் கட்டடத்தில் வசிக்கணும். அதே நேரத்தில் பெரிய வீடும் ஆயிடக்கூடாது. எல்லாராலையும் வாழ முடிகிற ஒரு அளவான ஒரு வீடு, பத்து அடி அகலம், பத்து அடி நீட்டத்தில் ஒரு படுக்கறை, இதுதான் வந்து எல்லாராலையும் வாழ முடிகிற ஒரு. அது மாதிரி எல்லாராலையும் சாப்பிட முடிகிற ஒரு தரமான சாப்பாடு.
எல்லாராலையும் சோறு தான் சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சோறுங்கிற நோயை தரக்கூடியது. அப்போ அதில் தரம் இல்லை, தகுதி இல்லை, அந்த உணவில் தகுதி இல்லை. சோறு, கோதுமை, இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் எல்லாராலையும் சாப்பிட முடிகிற உணவுன்னு நீங்கள் நம்பாதீங்க. இது வந்து தப்பு. இது தவறான ஒரு உணவு, தகுதியற்ற ஒரு உணவு, தரமற்ற உணவு, நோய்களை தரக்கூடிய உணவு. அதனால் இது எளிமையான உணவு கிடையாது. ஆரோக்கியத்தை தர வேண்டும். வேர் வேர்க்கடலை, கிழங்குகள், மரச்சீனி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, அப்புறம் வந்து பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், இலை தழைகள், இதுதான் வந்து ஊட்டச்சத்து நிறைந்த நோய்களை தராத ஆரோக்கியமான உணவுகள். இந்த உணவு தான் எளிமையானவர்களின் உணவு. நீங்கள் இட்லி, பூரி, பொங்கல், தோசையெல்லாம் சாப்பிட்டா உடல் பருமன் ஆகிடும், நோய் வந்துடும், சர்க்கரை நோய் வந்துடும். அதனால் அது எளிமையானவர்களின் உணவு கிடையாது. அது நோயாளிகளின் உணவு. அது மனிதர்களின் உணவே கிடையாது. யாருக்குமே அதை கொடுக்கக்கூடாது. அது வந்து வசதியானவங்களும் சாப்பிடக்கூடாது, ஏழைகளும் சாப்பிடக்கூடாது, யா மனிதர்கள் யாருமே அதை சாப்பிடக்கூடாது. அது மனிதர்களின் உணவே கிடையாது. எளிமையானவர்களின் உணவு தான் மனிதர்களின் உணவு. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. எளிமையான எல்லாருமே சாப்பிடக்கூடிய உணவு தான் மனிதர்களுக்கானது. மனித உணவுனா இது எல்லாராலையும் சாப்பிட முடிகிற ஒரு உணவு, எல்லாராலையும் வாங்க முடிகிற ஒரு உணவு, அதுதான் மனித உணவு. நீங்கள் பாதாம், பிஸ்தா அது எல்லாராலையும் வாங்க முடியுமா? வாங்க முடியாது. பாதாம், பிஸ்தா, முந்திரி அப்படி இப்படின்னு வ விலை உயர்ந்த உணவுகள்லாம் இருக்குல்ல, அது எல்லாராலையும் வாங்க முடியுமா? அப்படின்னா அது மனித உணவே கிடையாது. எல்லாராலையும் வசிக்கிற ஒரு வீடு இருக்குல்ல, ஒரு அளவான வீடு, பத்து அடி அகலம், பத்து அடி நீட்டம், படுக்கை அறை, அதுதான் மனிதர்களின் வசிப்பிடம். பங்களாக்கள் என்பது மனித வசிப்பிடம் கிடையாது. ஏன்னா அது எல்லாராலையும் வாங்க முடியாது. அப்போ மனிதர்கள்னாலே யாருன்னா பெரும்பாலும் எளிமையானவர்கள் தான் மனிதர்களே. ஏன்னா அவர்களுடைய வாழ்க்கை முறை தான் எல்லாருக்கும் நீங்கள் பொதுவானதாக முன்னுதாரணமாக காட்ட முடியும், மனிதர்களுக்கே முன்னுதாரணமாக காட்ட முடியும். அதனால் எளிமையானவர்கள்னால் யாருன்னா எளிமையானவர்களின் வாழ்க்கை எப்படிப்பட்ட, எல்லாராலையும் வாழ முடிகிற ஒரு வாழ்க்கை, தரம் இருக்கணும், அதில் தரம் இருக்கணும். அதே நேரத்தில் ஆடம்பரம் போயிடக்கூடாது, சீப்பாகவும் போயிடக்கூடாது.